Welcome to our aanmeegakalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் எந்த உபாசனையிலும் யோகாநுபவ ஞானாநுபவ பிரேமாநுபவங்கள். குண்டலினி கிட்டையே போக மாட்டேன் என்கிறாரே, நம்மையும் போக விட மாட்டேன் என்கிறாரே, பின்னே இந்த உசந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இதையெல்லாம் சொல்லாமலாவது இருக்கப்படாதா என்றால், அப்படி குண்டலினி யோகமாகத்தான் பண்ண வேண்டும் என்றில்லை. எந்த வழியில் போனாலும் குண்டலினி யோக வழிமுறைகளை பின்பற்றாமல் எந்த உபாசனையில் போனாலும் அதிலேயே ஒருமுகமாக சின்சியராக நம்பிக்கை விசுவாசங்களோடு பண்ணிக்கொண்டு போனால் ஒரு நிலைக்கு உயரும்போது சுவாசகதிகள் யோக சாதனையில் எப்படி ஆகுமோ அப்படி தானாகவே மாறிவிடும். நமக்கு அது தெரியக்கூட தெரியாது, ஆனாலும் தானாகவே மாறிவிடும். இன்னும் உசந்த நிலையில் உபாசனா லட்சியத்திலே நாம் தன்மயப்படும் போது சுவாசம் கும்பகமாக அப்படியே நின்றுவிடும். சாதாரணமாக லௌகிக பிரவிற்த்திகளில் நாம் இருக்கிற போது இடது நாசியிலேயே மூச்சு வருவதாக இருக்கும். அதுவே ஒரு உற்சவத்தில் தரிசனம் பண்ணி ஒரு விதமான சந்தோஷம் அடைகிற போதோ, ஒரு மகானின் சந்நிதியில் மனசு சாந்தப்பட்டு இருக்கிற போதோ மூச்சை கவனித்தால் வலது நாசியில் வருவதாக தெரியும். இன்னும் உசந்த நிலையில் இரண்டு நாசிகளிலும் சமமாக, அதற்கும் மேலே போனால் கும்பகமாக அப்படியே மூச்சு நின்று விடுவதாக, ஆனாலும் மூச்சடைப்பாக திணறாமல் ஹாயாக லைட்டாக இருப்பதாக, இப்படியெல்லாம் சுவாசகதி தன்னால் மாறத்தான் செய்யும். அதில் முடிவாக அல்லது அத்வைத முடிவுக்கு முந்தின நிலையாக சுவாச சலனம் உச்சி நாடிகளில் முட்டி அம்பாள் பாதத்தை தொட்டு அமிர்த ரசதாரையை பொழியவும் வைத்துவிடும். லோக வாழ்க்கையிலே கூட ரொம்பவும் சந்தோஷம் ஏற்பட்டால் மூச்சடங்கி மூர்ச்சை போடுகிறோமே, அது கும்பகத்தின் ரசாபாசம்தான். அப்படியே உச்சி குளிர்ந்து போச்சு என்கிறோமே, அதுவும் அந்த அமிர்தத்திலே லேச லேசம் துளியிலும் துளி உச்சி நாடியில் துளிப்பதால் தான். பக்தி மார்க்கத்திலேயும் அத்தனை உத்தமானுபவங்களும் உண்டு என்பதற்காக சொன்னேன். வேறே சாதனைகளில் போகாமல் பக்தி வழியிலேயே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று அப்படியே போனவர்களின் பாட்டுக்களை பார்த்தால் நம் தமிழ்நாட்டு சிவனடியார்கள் விஷ்ணு பாகவதர்கள்தான் என்றில்லை. மகாராஷ்டிரம், பெங்கால், வடதேசம், இன்னும் சூஃபிகள், கிறிஸ்தவ பக்திமான்களின் பாட்டுகளில் கூட ஒரே யோகானுபவமாகவும் ஞானானுபவமாகவும் அங்கங்கே ஃப்ளாஷ் பண்ணிக்கொண்டு போவதை பார்க்கிறோம். இங்கே பிரேமானுபவத்தையும் சொல்லணும்.
இச்சாசக்தி, காமேஸ்வர காமேஸ்வரி என்றெல்லாம் மூல தத்துவத்தை பற்றி சொன்னது ரொம்ப சூக்ஷமமான பரிசுத்தமான ஸ்ருங்காரத்தை சேர்ந்தது. காமம் காமம் என்று பேர் இருக்கிறதே என்று நமக்கு என்னவோ போலிருந்தாலும் குரு சந்நியாசி என்று இருந்து கொண்டு ஏதோ கொஞ்சம் சொல்வது கூட அசப்பியம், பொதுவில் கூறுவதற்கு ஒவ்வாதது போலிருந்தாலும் வாஸ்தவத்தில் அதில் தத்துவார்த்தமாக ஒரு தோஷமும் இல்லை. ஒரு சாந்தமான ஆதாரத்தோடையே சக்தி பின்னிக்கொண்டு சகல சிருஷ்டியும் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் அப்படி சிம்பாலிக்காக தெரிவித்திருக்கிறது. இதிலே தோஷமே இல்லை என்பதால் தான் சாதனாந்தத்திலே சாதனை முடிவிலே அநேக மகான்களுக்கு யோகானுபவ ஞானானுபவங்களைப் போலவே இந்த ஸ்ருங்கார அனுபவமும் ஏற்படும்படியாக அம்பாள் பண்ணியிருக்கிறாள். மூல தத்துவத்தின் இவல்யூஷனில் முதலிலே இச்சையும் ஸ்ருங்கார ஜோடியும் வருகிறார்கள் என்றால், சாதானந்தத்தில் ஜீவனின் இன்வல்யூஷனிலும் அநேக மகான்களுக்கு ஐக்கியத்திற்கு முன் ஸ்டேஜில் நாயிகா பாவம் ஏற்பட்டிருக்கிறது. அது சக்தியோடு ஐக்கியமாகிவிட்ட நிலை. அப்போது நாயகனான சிவனோடு ஐக்கியமாக வேண்டுமென்ற தாபம் உண்டாகிறது. அந்த தாபத்திலேயே நான் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை, உன் இச்சைதான் என்று சரணாகதி பண்ணுவது. அப்புறம் சிவனோடு சேர வேண்டும் என்ற இச்சையும் போய் சிவனின் இச்சை மாத்திரமே நிற்கிறது. அதாவது ஜீவன் பிரயாசைப்பட்டு செய்து கொண்ட இன்வல்யூஷன் சிவனுடைய முதல் இவல்யூஷனில் சங்கமித்து விடுகிறது. அந்த இடத்தில் அந்த ஒரு ஜீவனை பொறுத்தமட்டில் சிவனே இவல்யூஷனில் விரியாமல் இன்வல்யூஷனில் குவிந்து அவனை உள்ளுக்குள்ளே வாங்கி கொண்டு விடுகிறான். சாதாரணமாக ஒரு பிரவாகத்திலே ஒன்றை போட்டால் அலையடித்து அலையடித்து அதை வெளியிலேதான் ஓரத்திற்கு தள்ளுமானாலும் அந்த பிரவாகத்திலேயே ஒரு சுழல் சுழித்து கொள்கிற போது போடும் வஸ்துவை அது உள்ளுக்கு வாங்கி கொள்கிற மாதிரி இங்கே நடக்கிறது. சிவனின் ஆரம்ப இச்சை, ஜீவனின் கடைசி இச்சை இரண்டும் ஸ்ருங்காரமாக சிம்பலைஸ் ஆகிறது. இதுவும் எல்லா தேசத்து எல்லா மதத்து மகான்களின் பாடல்களை பார்த்தாலும் தெரிகிறது. சூஃபிக்கள், கிறிஸ்துவ மிஸ்டிக்குகள் ஆகியவர்கள் வாக்கிலேயும் திருக்கோவையார், மாணிக்கவாசகர், மீராபாயி போன்றவர்களின் பாட்டுகளுக்கு அப்படி அப்படியே பரவல்கள் இணைகள் அகப்படுகின்றன. யோகானுபவம், ஞானானுபவம், பிரேமானுபவம் எல்லாருக்கும் பொதுவாக ஏற்படுகிறது. சிவன், ஜீவன் ஆகியவர்களின் இச்சை என்றாலும் அந்த சித்த சலனமும் அம்பாள் காரியம்தான். உள்ளுக்குள்ளே போன அப்புறம்தான் சிவமாக இருப்பதே தவிர உள்ளுக்குள்ளே அவன் வாங்கி கொள்வதாக சொல்வதும் அவள் காரியம்தான். பக்தியிலேயே உசந்த யோகானுபவங்களும் உண்டாவதை சொன்னேன். யோக சாதனை தாந்திரிக சாதனை என்று போகாமல் நம் சக்திக்கு அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏதோ அம்மா பராசக்தி நீதான் கதி என்று கிடப்போம் என்று நாம் அன்போடு நினைத்து பக்தி பண்ணி கொண்டிருந்தால் ஏதோ பெரிய சாதனை பண்ணுகிறோமாக்கும் என்ற தற்பெருமை ஏற்பட இடமிருக்காது. தழைந்து கிடக்கிறவனை அந்த தாயாரே தூக்கி என்னென்ன உச்சி அனுபவமோ எல்லாம் கொடுப்பாள். சகசிராரத்திலே சகசிர தல கமலம் என்று முன்னர் கூறியது. பிராணசக்தி சேர்கிற போது அங்கே பூரண சந்திர பிரகாசம் வீசுகிறது, அமிர்த தாரை கொட்டுகிறது என்று சொன்னால் அந்த அனுபவம் நமக்கு இல்லையா என்று ஏன் அழணும்? பரிணத சரச்சந்திர வதனா என்று பார்த்தோமல்லவா? அப்படிப்பட்ட அம்பாளுடைய பூர்ண சந்திர முகத்தை சுலபமாக அப்படியே நினைத்தபடி இருந்தாலே போதும். அதிலிருந்து பெருகுகிற கடாட்சாமிர்தம், மந்தஸ்மிதாமிர்தம், புன்னகை அமுதம் ஆகியவற்றை நினைத்து கொண்டிருந்தாலே போதும். நினைத்ததை நிஜமாக கொடுத்து உள் சந்திரன் உள் தாரை எல்லாமும் சித்திக்க பண்ணிவிடுவாள். சக்தி சாமர்த்தியம் உள்ளவர்கள் அப்படி குண்டலினி யோகத்தில் போய்கொள்ளட்டும். நமக்கு எளிசாக ஒரு பக்தி அம்மா என்று ஒரு பிடிவாத நம்பிக்கை போதும். அவர்களுக்கு கிடைப்பவையெல்லாம் நமக்கும் அவளே கிடைக்க பண்ணுவாள். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நாமும் அந்த வழியில் போயும் கூட அந்த அனுபவங்களை பெறும்படியாகவும் அவள் பண்ணலாம். இன்னொரு பக்கத்திலே கடினமான யோக சாதனைகள் பண்ணினவர்களை போதும் இதெல்லாம் என்று தூக்கி போட்டுவிட்டு சரணாகதி என்று பேசாமல் கிடக்கும்படியும் பண்ணலாம். நாடிகளிலே அம்பாள் அமிர்த ரசம் பெருக வைப்பதாக சொன்ன ஸ்லோகத்தை எப்படி முடித்திருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். பிராணசக்தியை சிரசுக்கு ஏற்றி அங்கே ரசதாரையை உண்டாக்குகிறவள் அப்படியே அத்வைதமாக ஜீவனை ஐக்கியப்படுத்தி விடுகிறாள் என்று முடிக்காமல் மறுபடி அந்த பிராணசக்தி ரூபத்தில் சிரசிலிருந்து சக்கரம் சக்கரமாக இறங்கி வந்து மூலாதாரத்தில் சக்தி எல்லாம் மங்கி சுருட்டிக்கொண்டு தூங்கி போகிறாள் என்று முடித்திருக்கிறார். சுருட்டிக்கொண்டு படுத்திருப்பதிலிருந்துதான் குண்டலினி என்ற பெயரே வந்தது. ஒரு குண்டலம் எப்படி வளையமாக இருக்கிறதோ அப்படி ஒரு சர்ப்பமானது தூங்கும்போது உடம்பை சுருட்டி கொண்டுதான் படுக்கும். நாம் கையை காலை நன்றாக நீட்டிக்கொண்டாலே ஹாயாக தூங்குவதாக இருக்கிறது. அப்பப்போ கொஞ்சம் புரண்டு சுருண்டு கிருண்டு படுத்துக்கொண்டாலும் அடிச்சு போட்டாப்புல தூக்கம் என்னும்போது நன்றாக உடம்பை நீட்டி கொண்டுதான் கிடப்போம். ஆனால் ஒரு பூனையிலிருந்து ஆணை வரை எதை பார்த்தாலும் உடம்பை ஒரு மாதிரி வளைத்து கொண்டு முன்னங்காலில் மூஞ்சியை வைத்து கொண்டுதான் தூங்குகின்றன. இதற்கு உச்சத்தில் ஒரு சர்ப்பம் நித்திரை பண்ணும்போது ஒரே சுருட்டாக சுருட்டிக்கொண்டு குண்டலாகாரமாகவே படுக்கும். பராசக்தியின் சக்தியில் ரொம்ப ரொம்ப அல்ப பாகமே நம் எல்லாரிடமும் வெளிப்பட்டு பாக்கி அத்தனையும் செயல்படாமல் இருப்பதால் நம்முடைய மூலாதாரத்தில் அவள் இப்படி சுருட்டி அடித்து கொண்டு தூங்குகிற சர்ப்பமாகவே இருப்பதாக வைத்து குண்டலினி என்று சொல்வது காற்றை குடித்துக்கொண்டே பாம்பு உயிர் வாழ்வதாக ஐதீகம். அதனால் பவனாசி என்றே அதற்கு ஒரு பேர். பவனம் காற்று, அச் உண்பது. மூச்சு காற்றை குடித்தே நாம் உடம்பில் பிராணசக்தியை தக்க வைத்து கொள்வதால் அதையும் சர்ப்பமாக சொல்வது. அந்த விஷயங்கள் இருக்கட்டும். கிட்டத்தட்ட அத்வைத அனுபவமாக அமிர்தாஸ்வாதம், அமுதத்தை ருசிப்பது. நடப்பதை சொன்னவர் தடதடவென்று ஒரே இறக்காக இறக்கி வெறும் பாமர ஜீவன்களாக நாம் இருக்கிற நிலையில் தூங்கும் சர்ப்பமாக அம்பாள் ஆவதை சொல்லி முடித்திருக்கிறார். என்ன தாத்பரியம்? நாம் பண்ணும் பெரிய யோக சாதனை என்கிற நினைப்பு உள்ள மட்டும் அமிர்தாஸ்வாதம் பண்ணிய யோகிகளையும் கூட அவள் உருட்டி தள்ளிவிடலாம். ஆகையால் குண்டலினி யோகம் என்றே போனாலும் கூட நான் இல்லை நீ என்கிற சரணாகதிதான் முடிவில் பூட்டை திறக்கும் சாவி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.